வணக்கம் நண்பர்களே, டெஸ்ட் 3ஓட ஆன்சர் கீ வந்து இப்போ பார்க்கலாம். சோம்பல் என்னும் சொல்லின் பொருத்தமான எதிர்ச்சொல். சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு. பொருந்தாத சொல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்றால், வந்த, வராத. அப்போ சித்திரை அப்படின்றது ஒரு மாதத்தோட பெயர். இது எல்லாமே வந்து வினை சொல்லாக இருக்குது. அதனால சித்திரை அப்படின்றது வந்து பொருந்தாதது. சரியான வாக்கியம் தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது காட்டில் மான் ஓடியது, இது வந்து ஒருமையில் இருக்குது. அப்போ ஓடியது கரெக்டு. இங்கே பறவை வானில் பறந்தனன்னு இருக்கு. பறவை வானில் பறந்தது அப்படின்னு இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒருமையில் இருக்குது. ஆனால் இங்கே முடிகிறது வந்து பன்மையில் முடிஞ்சிருக்கு. அப்போ இதை மாதிரி பார்த்தோன்னா எது சரின்னா காட்டில் மான் ஓடியது, அதுதான் வந்து சரியானது. எதிர்ச்சொல் கூர் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவு அப்படின்றது. கூர்னா மிகுதின்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் வந்து குறைவு. செய் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் காண்க. இப்போ செய் அப்படின்னா பெயரெச்சம்னா ஆ த அப்படில தான் முடியும். அப்போ செய்த அதுதான் கரெக்டு. இங்கே பாருங்க, செய்யாத அப்படின்னு இருக்கு. இந்த செய்யாத அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து வரும். நூலாடை பிரித்து எழுதுக. நூல் கூட்டல் ஆடை. கீழ்கண்ட சொல்லின் மாத்திரை அளவு காண்க. அமைதி. அமைதின்றதுக்கு வந்து மாத்திரை அளவு 1 2 1, அப்போ 4 மாத்திரை. முதல் எழுத்து இடம்பெறாத சொல். அதாவது முதல் எழுத்துனா என்னது? உயிரெழுத்தும் இடம்பெறக்கூடாது, மெய்யெழுத்தும் இடம்பெறக்கூடாது. அது இல்லாத ஒரு சொல் அப்படின்னா துறவு. இணை எழுத்து இடம்பெறாத சொல் அப்படின்னா அருவி. அதாவது இணை எழுத்துனா இந்த இக்கு அது அந்த மாதிரி எந்த எழுத்தும் வந்து இடம்பெறாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து அருவி தான். அடுத்து விடை இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர் அப்படின்றது வந்து சரி. வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். கூற்று. காரணம் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது. மனம் மனம், அதாவது மனம் அப்படின்னா உள்ளம், இந்த மனம் அப்படின்னா வாசனை. சந்திப்பிழை அற்ற தொடர், அதாவது சந்திப்பிழை தொடர், அதாவது சந்திப்பிழை வந்து உள்ள தொடர் எதுன்னு கேட்குறாங்க. மழைக்காலம் சரி, கண்ணாப்பாடு, தண்ணீர் பானை. அப்போ சால பேசினான்னு வரணும். இங்கே சால பேசினான் இருக்கு. அப்போ அது வந்து சந்திப்பிழை உள்ள தொடர். கீழ்கண்டவற்றில் சுட்டு திரிபு. அதாவது சுட்டு திரிபு அப்படின்னா என்னன்னா இந்த அந்த அப்படின்னு வந்தாதான் அது சுட்டு திரிபு. அப்போ இங்கே அப்படி வந்திருக்கிறது இந்த மான். இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். தொடுதல், தொடுத்தல். தொடுதல் அப்படின்னா தீண்டுதல், தொடுத்தல் அப்படின்னா அணிதல். எவ்வகை வினைச்சொல்? ஓடாத அப்படின்றது வந்து எதிர்மறை பெயரச்சம்.
தமிழ் சொல் கண்டறிக. இதில் எது தமிழ் சொல்னா உத்தரவு அப்படின்றது தான் வந்து தமிழ் சொல். மெய் பொருள் மெய் அப்படின்றதோட பொருள் வந்து காண்க. இப்போ மெய்யினா உண்மைன்னு அர்த்தம். பராபரமே அப்படின்றதோட பொருள் மேலான பொருள். சரியான தமிழ் சொல் கண்டறிக. விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். கீழ்கண்டவற்றில் அண்மை சுட்டு அல்லாதது அப்படின்னா அண்மைனா இது, இவ்வீடு, இவள் அப்படின்னு வரும். இது அண்மை சுட்டு அல்லாததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவை அப்படின்றது. அறம், அறம், அறம் அப்படின்னா நெறி, கொள்கை, வழி அந்த மாதிரி வச்சுக்கலாம். அறம் அப்படின்னா அது வந்து ஒரு கருவி. தம் கூட்டல் உயிர், அப்போ தம் உயிர். வராத என்னும் சொல்லின் வேர்ச்சொல் வா அப்படின்றது. ஒற்றிப்பிழை தொடர். இதில் வந்து ஒற்றிப்பிழை உள்ள தொடர் அப்படின்றது. மற்ற எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக வந்து இந்த மாநகர பேருந்தில் ஏறி திருக்குறளை படி சால சிறந்தது. அப்போ இதில் வந்து படைக்கு குயிலி தலைமை தாங்கினா இக்கு வரணும், இங்கே இக்கு வரல, அதனால இது வந்து ஒற்றுப்பிழை தொடர். சரியான தொடரை காண்க. அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதுதான் வந்து சரி. சரியான அகர வரிசையில் தேர்ந்தெடுத்துக. பின்னரவு, பீலி, புத்தகம், புதினம், புதுமை, பேருந்து. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இதெல்லாம் இணைச்சு புதிய சொல் உருவாக்கணும்னா கீழே எது சொல்லல இருக்குன்னா எனக்குண்டு. கூர் அப்படின்றதோட பொருள் மிகுதி. சரியான வாக்கியம் காண்க. ஓகே, இங்கே வந்து அது அப்படின்றது உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அது வரணும், உயிர்மை எழுத்து வந்தால் அதுன்றது வரணும். இங்கே சரியாக இருக்கிறது அது சரியான தேர்வு, அதுதான் சரியாக இருக்குது. பொருந்தாத சொல் பறவை, முக்காலி, மரங்கொத்தி இதெல்லாம் வந்து காரண பெயராக இருக்குது. மண் அப்படின்றது பொது பெயராக இருக்குது, இடுகுறி பெயராக இருக்குது. இரண்டு பொருள் தரும் ஒரு சொல் அல்லாதது. ரெண்டு பொருள் தரும் சொல்லு அல்லாதது. அப்போ திங்கள்னா அதாவது நிலவையும் குறிக்கும், மாதத்தையும் குறிக்கும். ஓடுனா ஓடுறதையும் குறிக்கும், வீட்டோட கூரையோட ஓடையும் குறிக்கும். நகைனா புன்னகை, அப்புறம் நகை அணிகலனையும் குறிக்கும். இந்த பண் மட்டும்தான் வந்து அதில் சேராதது. சரியான பொருள் தேர்ந்தெடுத்துக்க. நீள் நிலம் அப்படின்னா நீண்ட பகுதி. ஏழைகளுக்கு உதவி செய்வதை டேஷ் ஆகும். ஈகை. கீழ்கண்டனவற்றுள் மருவு அல்லாதது. பெயர் அப்படின்னா பேர் அப்படின்றது தான் மருவு. இங்கே பகுதி அப்படின்னா பாதின்னு வந்திருக்கணும், இங்கே வெறும் பதின்னு வந்தனால அதுதான் வந்து தவறு. இரு சொல் சொல் அப்படின்றதுக்கு இரு பொருள் காண்க. சொல்லுன்றதோட இரு பொருள் பதம், கிளவி. அது ரெண்டுமே சொல்லுன்ற பொருளை தான் குறிக்கும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு. அப்போ இதுக்கு எழுத்து வழக்கு எப்படின்னா அம்மாவிடம் சொல் அப்படின்றது. திருவாரூர் மருவு. அப்போ திருவாரூரோட மருவு வந்து ஆரூர். வானில் டேஸ் தோன்றினால் மழை பெய்யும். முகில் தோன்றினால் மழை பெய்யும். முகில்னா மேகம். பொருந்தாத சொல் வளையல், சுவர், முக்காலி இதெல்லாம் வந்து காரண பெயராக இருக்குது. மரம் அப்படின்றது தான் பொருந்தாதது. சொற்றொடரில் இறுதியில் வரும் இறுதியில் வர்றது வந்து நிறுத்தற் புள்ளி. சரியான வினை மரபு காண்க. பூ வந்து கொய்யணும், இலை தான் பறிக்கணும். அப்போ இலை பறின்றது தான் சரி. சரியான இணை தேர்ந்தெடுத்தெடுக. இதில் எது சரியானது அப்படின்னா அணில் கீச்சிடும் அப்படின்றது தான் சரியானது. ஸோ அதனால் ஒரு இணை மட்டும் சரி. சரியான தொகை மரபு காண்க. இப்போ இதில் சரியான தொகை மரபு வந்து வைக்கோர் போர், அதுதான் வந்து கரெக்ட். ஏன்னா விறகு கட்டைன்னு வரும், திராட்சை குலை, வீரர் வந்து படைன்னு தான் வரும். இளமை பெயர் காண்க. கீரினா பிள்ளை. எதிர்காலம் காண்க. அப்போ எதிர்காலம் அப்படின்னா வருவான் அப்படின்னு அர்த்தம். இறந்த காலம் உணர்த்தும் தொடர், அதாவது நெல்லையில் தமிழ் கவிஞர்கள் பலர் வாழ்ந்தனர். அப்போ வாழ்ந்தனர் அப்படின்றதான் இறந்த காலம். நிகழ்காலம் காண்க அப்படின்னா நிகழ்காலம் ஊறுகின்ற காய் அப்படின்றது நிகழ்காலம். சரியான தொடர் காண்க. இதில் வந்து நாய் தனது தலையை ஆட்டியது. தனது அப்படின்றது வந்து ஒருமைக்கு வரும், தமது அப்படின்றது வந்து பன்மைக்கு வரும். எவ்வகை தொடர் காண்க. அவன் வந்தான் அப்படின்றது வந்து தன்வினை. வலுவுச்சொல் அற்ற தொடர் காண்க. அப்போ வலப்பக்கம் திரும்பிப்பார், இதுதான் வந்து வலுவுச்சொல் அற்றது. மெத்தை அப்படின்னு தலகாணி தலையணை அப்படி வரணும். பேத்தி அப்படின்னா பெயர்த்தின்னு வரணும். பசு நிறைன்னு தான் வரணும். சொற்களை திருத்தி சொற்றொடர் ஆக்குதல். அப்போ நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது, இதுதான் சரி. சரியான தொடர் காண்க. செய்திகள் வாசிப்பவர் பாலமுருகன் அப்படின்றது தான் சரி. சரியான தொடர் காண்க. மாறன் விளையாடுகிறான் அப்படின்றது தான் சரி. இங்கே சரியான தொடர் காண்க. அந்தோ ஆச்சரியக்குறி, இயற்கை அழிகிறதே, அதுதான் ஆச்சரியக்குறி, அதுதான் வந்து சரியான தொடர். Knowledge of reality. Knowledge of reality அப்படின்னா என்ன அர்த்தம்னா மெய் உணர்வு, அதுதான் கரெக்ட். பொறுத்துக. சாரண சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட் அண்ட் ஸ்கைட்ஸ். சாரண சாரணியர்னா ஸ்கவுட் அண்ட் ஸ்கைட்ஸு. இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். தன்னார்வலர் வாலண்டியர். அறக்கட்டளைனா ட்ரஸ்ட். டிரான்ஸ்பிளானேஷன் அப்படின்றதுக்கு தமிழாக்கம் என்ன அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. தவறான இணையை தேர்க. சரக்குந்து லாரி கரெக்டு. மனிதநேயம் அப்படின்னா மெர்சி வராது, ஹியூமனிட்டி வரும். கருணைனா தான் மெர்சி. நோபல் பரிசுக்கு நோபல் பரிசு தான். இதில் வந்து 3 4 வந்து தவறானது. ஆர்ட் கேலரி தமிழ் கலைச்சொல், அப்போ கலைக்கூடம். மின் படிக்கட்டு அப்படின்னா எக்ஸ்லேட்டர். மின் இதழ் இ மேகசைன். மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட்டு. மின் நூல் அப்படின்னா இ புக். ரெக்கார்டு அப்படின்றதுக்கு தமிழாக்கம் ஆவணம். புவியியல் சார்ந்த சொற்களில் சரியான இணையை தேர்ங்க. புவியியல் சார்ந்தது, அப்போ கிளைமேட்டு வெதர், அது ரெண்டு தான் புவியியல் சார்ந்தது. அப்போ 2 இணைகள் மட்டும் சரி. ஏஐ என்பதன் தமிழ் விரிவாக்கம் செயற்கை நுண்ணறிவு.
சரியான இணை தேர்ந்தெடுத்தல்க. அதில் வந்து 2 இணை தான் தரி. அதாவது நாட்டுப்பட்டு பேட்ரியாட்டிசம், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி, இலக்கியம்னா லிட்ரேச்சர்னு வரணும். ஓகே, இந்த பேராவை படித்து இதுக்குள்ள ஆன்சர் சொல்லணும். சுதேசி நாவாய் சங்கத்தை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1906. வஉசி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பது வழக்கம்? பாரதியார். வஉசி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியார். வஉசி அவர்கள் புறமை பெற்றிருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம். வஉசி அவர்களின் பன்முக தன்மைகளில் ஒன்று பேச்சாளர். சரியான பழமொழி தேர்ந்தெடுத்துக்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இதுதான் வந்து சரியாக அமைஞ்சிருக்க பழமொழி, மற்றதெல்லாம் மாறி மாறி இருக்கு. மரபு தொடர் பொருள் காண்க. முதலை கண்ணீர் பொய் அழுகை. அனலில் பட்ட மெழுகு போல் அப்படின்னா துன்பம். அடியற்ற மரம் போல்னா விழுதல். அத்தி பூத்தது போல அரிய செயல். சிறகிழந்த பறவை போல கொடுமை தனிமை. பருவத்தே பயிர் செய் அப்படின்னா காலம் அறிந்து செயல்படுதல். உவமை தொடர் பொருள் காண்க. நெல்லுக்கு பாய்கின்ற தண்ணீர் புல்லுக்கும் பாய்வது போல. அப்போ ஒன்றினால மற்றொன்று பயனடைகிறது. இக்கதை, ஓகே, இதையும் இந்த பேரா வாட்சு ஆன்சர் சொல்லணும். இக்கதையில் வந்து அமைதி எங்குள்ளது அப்படின்னா அமைதி வந்து எப்படி சொல்லியிருப்பாங்களா, அவங்கவுங்க மனசுல தான் வந்து அமைதி இருக்கும். அப்போ உள்ளத்தில். இக்கதைக்கு பொருத்தமான தலைப்பு அமைதி. வெற்றி பெற்றவர்களுக்கு அரசனின் பரிசு அறிவிப்பு மிகச்சிறந்த பரிசுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. என்ன பரிசுன்னு குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. ஓவிய போட்டியின் நடுவர் யாரா இருப்பார்னா மன்னராக தான் இருப்பார். ஓவியங்கள் காட்சிப்படுத்திய இடம் வந்து அரண்மனை. கீழ்கண்ட தொடரில் உள்ள பிறமொழி சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல். யாழினி ஐஸ்கிரீம் சாப்பிட்டால். ஐஸ்கிரீம் அப்படின்றது வந்து என்னன்னா பனிக்கூழ். என்ஜினியரிங் துறையில் நல்ல அனுபவம் உள்ளது. அப்போ என்ஜினியரிங் அப்படின்னா பொறியியல். மனிதர்கள் தங்கள் ஒர்க்கை எளிதாக்க இயந்திரங்களை கண்டுபிடித்தனர். ஒர்க் அப்படின்றது வேலை. காலநிலை மாற்றத்தால் அதிக அலர்ஜி தொற்று உருவாகிறது. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. வெயில் காலங்களில் ஏசி பயன்பாடு அதிகம் உள்ளது. அப்போ ஏசி அப்படின்னா காற்று பதன இயந்திரம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடியவர் வள்ளலார். வள்ளுவர் எந்த நான்கும் இல்லாமல் வாழ்வதே சிறந்த அறம் என்கிறார். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல். காந்தியடிகள் யாரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உ.வே.சா. தமிழ் கையேடு உருவாக்கியவர் ஜியு போப். கவி ஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவரின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அதாவது தாராபாரதி அப்படின்றவங்களுக்கு தான் வந்து கவி ஞாயிறு அப்படின்ற பட்டம் கொடுத்துருப்பாங்க. அவங்களோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து.
தமிழில் காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் திருக்குறள். தாராபாரதி படைப்புகளில் அல்லாதது ஆசைஜோதி. ஆசைஜோதி எழுதுனது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதுதான் தாராபாரதியோட படைப்புகள். எந்த சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள்? மூதுரை. திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்த எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 38. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். எந்த நூலில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை? திருக்குறளில். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழி கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி பாடிய புலவர் ஔவையார். வள்ளுவர் ஈகை என்பது யாருக்கு தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்? வறியவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என கூறியவர் அன்னை தெரசா. Okay, thank you friends.